إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد. புகழனைத்தும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. மாண்பும் உயர்வுமிக்க அல்லாஹுவை நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். அவனிடமே நாங்கள் அனைத்து உதவியும் தேடுகிறோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் எவரும் இல்லை. யாரை அவன் வழிகேட்டில் விட்டானோ அவருக்கு நேர் வழிகாட்ட எவரும் இல்லை. வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொன்றும் இணையில்லை என்று நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய திருத்தூதரும் அவனுடைய அடியாருமாக இருக்கிறார் என்று மேலும் நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் கடமையாக்கி இந்த ஜும்மா தொழுகை கொழு தொழுவதற்காக அவனுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் இந்த சத்திய மார்க்கமான தீன் இஸ்லாமே தன்னுடைய உயிர் மூச்சாக சுவாசித்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் அல்லாஹுவையும் அவனது மறுமை நாளையும் உறுதியாக நம்பி வாழுகின்ற ஒவ்வொரு மூமின்கள் மீதும் முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றும் உண்டாட்டும் என்று அவனிடம் இறைஞ்சவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஜும்மாவுக்காக எடுத்துக்கொள்ள தலைப்பு முஸ்லிமின் கடமைகள் என்கின்ற ஒரு தலைப்பு எடுத்துக்கொள்ளப்பட்டது. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாவது செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி தான் இந்த ஜும்மாவுடைய தலையங்கமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு வலியுறுத்திய எச்சரித்த ஒரு நபிமொழியை நினைவூட்டுகிறார். அன் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வகால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன் அஸதகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதீ ஹதீ முஹம்மதின் வ ஷர்ருல் உமூரி முஹத்தஸாத்துஹா வ குல்லு முஹத்தஸத்தின் பித்அத் வ குல்லு பித்அத்துன் லலாலத் வ குல்லு லலாலத்து ஃபின்னார். ரவாஹு சுனன் நஸீ. சுனன் நஸீயில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன் ஆகும். வழிகாட்டுதலில் அழகானது நேர்த்தியானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிகவும் கெட்டது தீனின் பெயரால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாகக்கூடிய புதிதாக உருவாகக்கூடியவை உருவானவை அனாச்சாரம். ஒவ்வொரு அனாச்சார வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடு நரகத்தில் சேர்க்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த சமூகத்துக்கு எச்சரித்தார்களோ வலியுறுத்தினார்களோ அந்த நபிமொழியை நினைவு.
அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேர் அருளால் இஸ்லாம் என்கின்ற இந்த வாழ்க்கை நெறியை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த இஸ்லாம் என்ற இந்த வாழ்க்கை நெறியை ஏற்று இந்த உலகில் முஸ்லிம்களாக வாழ்கின்ற நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதின் மார்க்கம் நமக்கு தெளிவாக வரையறை செய்கிறது. ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரன் முஸ்லிமுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறார். சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்ஸ், ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அதில் முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரத்து சலாம், சலாமுக்கு நீங்கள் பதில் அளிப்பது என்றார்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஇயாதத்துல் மரீத், நோயாளியின் உடல் நலம் விசாரிப்பது என்றார்கள். மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஇத்திபாஉ ஜனாயிஸ், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது. நான்காவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இஜாபத்து தஅவத், விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது. ஐந்தாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வ தஷ்மீத்துல் ஆத்திசி, தும்மினால் மறுமொழி கூறுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். இத்தகைய கடமை ஒரு முஸ்லிம் ஏற்று வாழ வேண்டும், தன்னுடைய வாழ்வில் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் முதலில் நமக்கு எதை வலியுறுத்தினார்கள்? ரத்து சலாம், சலாமுக்கு பதில் அளிப்பது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சலாம் என்கின்ற வார்த்தை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகின்ற அழகிய முகம், எங்கும் எப்போதும் யாருக்கும் எவ்விடத்திலும் சொல்லக்கூடிய அழகான முகமனாக இஸ்லாம் நமக்கு சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்கின்ற அழகிய அந்த முகமனை கற்றுத் தருகிறது. சலாம் என்றால் அமைதி, அன்பு, அருள் என்ற விரிந்த பொருள் கொண்ட ஒரு வார்த்தை. அல்லாஹுடைய திருப்பெயரும் சலாம் என்கின்ற அந்த வார்த்தை இடம்பெறுகிறது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பு அல்லாஹுடைய தூதர் கடமையான தொழுகைக்கு பின்பு அல்லாஹுடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின்க சலாம், அல்லாஹுவே நிம்மதியும் சாந்தியும் உன்னிடத்தில் இருக்கிறது, உன்னிடமிருந்தான் அதெல்லாம் ஏற்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அந்த அழகான முகமனை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அது ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிம் செய்ய வேண்டிய கடமை, பதிலளிக்க கூடிய கூடிய கடமை என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. ஜாமி திர்மிதியில் வரக்கூடிய செய்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஒன்பதாவது செய்தி, அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார். ஹிஜ்ரத் என்பது தன்னுடைய கொள்கைக்காக, தன்னுடைய மார்க்கத்திற்காக தன்னுடைய செல்வத்தையும் வீடையும் தன்னுடைய நாட்டையும் அனைத்தும் துறந்து அகதியாக செல்வது, அதுதான் ஹிஜ்ரத். அல்லாஹுடைய தூதர் மதின் மக்காவில் தன்னுடைய அனைத்து செல்வங்களை இழைத்து இந்த மார்க்கத்திற்காக கொள்கைக்காக நீண்ட நெடிய தூரம் பயணம் செய்து மதினாவில் வந்தடைகிறார்.
அல்லாஹுடைய தூதர் வருகிறார்கள் என்ற செய்தி அந்த மதினா அன்சாரி தோழர்களுக்கு கிடைக்கிறது. ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய தூதரை அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதினாவுடைய எல்லை பகுதியில் வந்தது அன்சாரி தோழர்கள் புடைசூழ அல்லாஹுடைய தூதரை அரவணைத்து அழைத்து செல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அந்த அன்சாரிகளுக்கு கூறிய முதல் செய்தியாக ஜாமி திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த அன்சாரி சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்? இந்த ஹிஜ்ரத் இல்லை என்றால் நான் அன்சாரிகளில் ஒருவனாக இருப்பேன், மக்களிலே எனக்கு மிகவும் விருப்பமானவர்கள் அன்சாரிகள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அந்த அளவுக்கு அந்த அன்சாரி சமூகத்தை அல்லாஹுடைய தூதர் நேசித்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி தோழர்களுக்கு கூறிய முதல் செய்தியாக ஜாமி திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த தன்னுடைய அந்த சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இஃப்ஷுஸ் சலாம், உங்களிடையே சலாமை பரவலாக்குங்கள். வஅத்திஉத் தஆம், பசித்தோருக்கு நீங்கள் உணவு அளியுங்கள். வஸல்லு நாசு நியாம், மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது எழுந்த அல்லாஹுவை நீங்கள் தொழுகுங்கள். ததுஹுலூனல் ஜன்னத பிஸ்ஸலாம், நிம்மதியாக சொர்க்கம் செல்வீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். அன்சாரி சமூகத்துக்கு கூறிய மிக முக்கியமான மூன்று நற்செய்தி, மூன்று முக்கிய அறிவுரை, ஒரு முஸ்லிமை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய நல் அறம் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அஃஷுஸ் சலாம், உங்களிடையே சலாமை பரவலாம். பசித்தோருக்கு நீர் உணவு அளிப்பது. சல்லுன்னாசுனியா, மக்கள் எல்லாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அல்லாஹுவை நினைவு கூர்ந்து எழுந்து வணங்குவது, தொழுவது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அன்சாரி சமூகத்துக்கு அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற மூன்று மிக முக்கியமான நற்செய்தி, அதில் முதன்மையானது அப்ஷுஸ் சலாம், உங்களிடையே சலாமை பரவலாம். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமை காணும்போது சலாமுடைய அலைக்கும் என்கின்ற அந்த அழகான முகமன் வார்த்தையை கூறுவது என்பதை அல்லாஹுடைய தூதர் இங்கு வலியுறுத்தி கூறுகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி, பனிரெண்டாவது செய்தி, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. சஅல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது, ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாமில் மிகச் சிறந்த நற்பண்பு எது என்று அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது. இஸ்லாம் எத்தகைய நற்பண்புகளையும் ஒழுக்க மாண்புகளையும் நமக்கு கற்றுத் தருகிறது. இஸ்லாமிய நற்பண்புகளிலே சிறந்த நற்பண்பு எது என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது. கால், அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துதி துஆம், பசித்தோருக்கு நீர் உணவளிப்பது, வதக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கெல்லாம் சலாம் சொல்வதாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். இஸ்லாம் கூறுகின்ற நற்பண்புகளே சிறந்த நற்பண்பு. யாரிடத்தில் இந்த பண்பு இருக்கிறதோ அவர்தான் சிறந்த இஸ்லாமிய நற்பண்பாளர்.
அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், பசித்தோருக்கு உணவளிப்பது. யாரேனும் பசி என்று கூறினால் அவருடைய பசியை போக்குவது, உணவளிப்பது. நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கெல்லாம் சலாம், முகமன் அழகான முகமனை கூறுவது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். இதுதான் இஸ்லாமிய பண்புகளிலே மிகச்சிறந்த நற்பண்பாக இஸ்லாம் குறிப்பிடுகிறது. ஆனால் நம்மிடையே பழக்க வழக்கங்களில் இந்த சலாம் என்கின்ற அந்த முகமன் கூறக்கூடிய நிலை எத்தகைய நிலை இருக்கிறது? நாம் யாரிடம் சலாம் கூறுகிறோம்? யார் நம்மோடு நட்பு கொண்டிருக்கிறார்களோ, யார் நம்மோடு பழகக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, யார் நம்முடைய நெருங்கிய உறவினர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சலாம் சொல்கிறோம். சலாம் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த முகமனை எப்படி குறிப்பிடுகிறார்கள்? நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கெல்லாம் சலாம் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக வளரும் தலைமுறையினத்தில் சலாம் என்கின்ற வார்த்தை இல்லை. ஒரு முஸ்லீம் தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பண்புகள் மிகச்சிறந்த பண்பு இஸ்லாமிய பண்பு. அதில் முதன்மையானது வயது முதிர்ந்தவர்களை கண்டால் சலாம் என்ற வார்த்தையை கூறுவது. ஆனால் வளரும் தலைமுறையிடத்தில் அது மிகவும் அரிதாக காண்கிறதை நாம் பார்க்கிறோம். பள்ளி வாயிலை நோக்கி நுழைகிறோம், யாரிடத்தில் அந்த சலாம் என்கின்ற அந்த வார்த்தையை அரிதாகி கொண்டே இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் எதை கூறுகிறது? நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கெல்லாம் சலாம் சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்துகிறார். அதே போல அல்லாஹுடைய தூதர் அந்த சலாமை கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னாவது செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லுதல், வாகனத்தில் செல்லக்கூடியவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்லுதல், நடந்து செல்லக்கூடியவர் அமர்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்லுதல், பெரும் சிறு குழுவினர் பெரும் குழுவினருக்கு சலாம் சொல்லுதல் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த சலாமுடைய நடைமுறைகளை பழக்க வழக்கங்களை அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தருகிறார். இது நம்மிடையே இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய அழகிய முகமனாக ஒரு சகோதரனை காணும் போது கூறுகின்ற முதல் வார்த்தை சலாமுன் அலைக்கும் என்கின்ற அல்லாஹுடைய திருப்பெயர், அல்லாஹ் ரப்புல்லாஹ் கற்றுத்தந்த அந்த வார்த்தையை கூற வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ளாத வரையில் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு முஸ்லிமிடத்தில் அவனுடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கை இல்லாமல் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது. நீங்கள் ஒருவர் மற்றொருவரை நேசிக்காத வரையில் நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ள முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இறை நம்பிக்கை தான் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். ஈமான் என்பது உள்ளம் சார்ந்தது, இஸ்லாம் என்பது அதனுடைய நடைமுறை. ஈமான் என்பது மிக அவசியமானது. அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இறை நம்பிக்கை கொள்ளாத வரையில் நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்று கூறிவிட்டு, நீங்கள் ஒருவர் மற்றொரு நேசிக்காத வரையில் இறை நம்பிக்கை கொள்ள முடியாது என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அதை நீங்கள் செயல்படுத்தினால் ஒருவர் மற்றொரு நேசம் நேசம் கொள்ளலாம் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களிடையே சலாத்தை பரவலாக்குங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். ஒரு சகோதரனை காணும் போது, வயது முதிர்ந்த ஒரு முஸ்லிமை காணும் போது கூறுகின்ற சலாமுன் அலைக்கும் என்கின்ற வார்த்தை ஒருவர் மற்றொரு நேசம் கொள்ளக்கூடியது. அதுதான் ஈமானின் அடிப்படை. அதன் மூலம்தான் ஒரு முஸ்லிம் சொர்க்கம் செல்ல முடியும் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸின் வாயிலாக விளக்குவதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்மிடம் இருக்க வேண்டிய பண்புகளில் தலையாயதாக எது இருக்க வேண்டும்? ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனை காணும் போது கூறுகின்ற சலாமுன் அலைக்கும் என்கின்ற முகவன் மிகவும் அவசியம் என்று மார்க்கம் வலியுறுத்தி கூறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் யூதர்கள் நம்முடன் பல விஷயங்களில் முரண்பட்டார்கள், வேறுபட்டார்கள். முஸ்லிம்களுடைய செயலை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள், முஸ்லிம்களுடைய செயலை கண்டு பொறாமைப்பட்டார்கள். அத்தகைய பொறாமைப்படத்தக்க செயல் ஒன்று என்றால், ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமை காணும் போது சலாமுன் அலைக்கும் என்கின்ற அந்த கூறுகின்ற முகமனை கண்டு அவர்கள் பொறாமை கொண்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல தங்களுடைய கைகளாலோ தலையை அசைத்தோ யூதர்களைப் போல நீங்கள் உங்களுடைய முகங்களை தெரிவிக்காதீர்கள் என்பதையும் இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. எனவே இஸ்லாமிய பண்புகளில் ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமானது ரத்து சலாம், சலாமுக்கு நீங்கள் பதில் அளிப்பது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். இரண்டாவதாக அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், ஐயாதத்தல் மரியன், நோயாளியின் உடல் நலம் விசாரிப்பது. ஒரு சகோதர முஸ்லிம் உடல் நலம் குன்றி காணும் போது அவரை கண்டு அவருடைய நோய் நலம் விசாரிப்பது மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி ஐயாயிரத்தி பதினேழாவது செய்தி, சாபான் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நோயாளியை நலம் விசாரிப்பவர் திரும்பும் வரை ஃபி மஹரஃபத்தில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கனிகளை பறித்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். ஒரு சகோதரர் முஸ்லிம் உடல் நலம் குன்றி காணும் போது அவரை சந்தித்து அவருடைய நோயாளியின் அவருடைய நோயை நலம் விசாரிக்கும் போது சொர்க்கத்தினுடைய கனிகளை பறித்து கொண்டிருக்கிறார். இதனுடைய உட்கருத்து என்ன? சொர்க்கத்திற்குடைய நற்செயலை நல்லறத்தை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். அதே போல நோயாளியை காணும் போது நல்ல வார்த்தைகளை கொண்டு அவரை ஆசுவாசப்படுத்துவது. அல்லாஹுடைய தூதர் நமக்கு ஒரு பிரார்த்தனையும் கற்றுத் தருகிறார்கள். நோயாளியை காணும் போது அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், லா பஅஸ துஹூரன் இன்ஷா அல்லாஹ், கவலை அடையாதீர்கள், அல்லாஹ் நாடினால் விரைவில் குணமடையும் என்று அழகான வார்த்தைகளை கொண்டு அவருக்காக பிரார்த்தனை புரிவது. இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகின்ற அழகிய பண்பாக இருக்கிறது. ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இயந்திரமயமாக்கப்பட்ட வாழ்க்கை சூழலில் வாழ்கிறோம். இத்தகைய நற்பண்பெல்லாம் நம்மிடத்தில் அரிதிலும் அரிதாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் இதெல்லாம் ஒரு முஸ்லீம் இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. மூன்றாவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். ஒரு சகோதரர் முஸ்லிம் மரணிக்கும் செய்தியை காணும் போது அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, அதற்காக அது தொழுகையில் கலந்து கொள்வது, இதெல்லாம் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி கூறுகின்ற மிக முக்கியமான செயல்கள். ஜனாசாவை பொறுத்தவரையில் ஜனாசாவை சுமந்து செல்வதும் அடக்கம் செய்வதும் ஆண்கள் மீது கடமை. தொழுகை என்பது ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி கூறுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரி நாற்பத்தி ஏழாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், உறுதியான இறை நம்பிக்கையுடன் அல்லாஹ் வழங்குகின்ற நன்மையையும் நற்கூலியும் எதிர்பார்த்து யார் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அதற்கு தொழுகை நடத்தப்பட்டு அது அடக்கம் செய்யப்படும் வரை அதனுடன் இருக்கக்கூடியவருக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன ஃபஇன்னஹு நிச்சயமாக அவர் யர்ஜிஉ மினல் அஜ்ரி பிகீரத்தைனி நன்மையில் இரண்டு குவியல்களை பெற்று திரும்புகிறார் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மேலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், குல்லு கீரத்தின் மிஸ்ல் உஹத், ஒவ்வொரு கீரத்தும் ஒவ்வொரு குவியலும் உஹது மலை அளவு போன்றது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு சகோதரர் முஸ்லிம் மரணிக்கும் போது அந்த மரண ஜனாசாவில் கலந்து கொண்டு அவருக்காக பிரார்த்தனையில் கலந்து கொண்டு அது அடக்கம் செய்யப்படுவரை இருப்பவருக்கு இரண்டு குவியல் நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் நன்மையும் நற்கூலியும் வழங்கப்படுகிறது. இஸ்லாம் இது நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. ஒரு சகோதரர் முஸ்லிம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதே போல ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டு அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாக திரும்பக்கூடியவருக்கு ஒரு குவியல் நன்மை வழங்கப்படுகிறது என்பதையும் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி ஜனாசா தொழுகையை பற்றி. ஜனாசா தொழுகை என்பது அந்த மூமின்காக, இறந்த முஸ்லிமுக்காக இறுதியாக செய்ய வேண்டிய பிரார்த்தனையாக இருக்கிறது. அந்த பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் இறந்தவுடன் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்காத நாற்பது முஸ்லிம்கள் அதனுடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அந்த ஜனாசாவுக்கு யார் பரிந்துரை செய்கிறார்களோ அந்த பரிந்துரை அல்லாஹினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். ஒரு சகோதரர் முஸ்லிம் மரணிக்கிறார், அவருக்கு அல்லாஹ்க்கு எதையும் இணை கற்பிக்காமல் இந்த தௌஹீத் கொள்கை, தௌஹீத் என்பது அல்லாஹ் ஒருவனை வணங்குதல், அவனுக்கு எதையும் இணை கற்பிக்காமல் வாழுதல், அந்த கொள்கையை வாழ்ந்து மரணித்த அந்த முஸ்லிமுக்கு நாற்பது சகோதரர்கள் அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதவர்கள் கலந்து கொண்டு அந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்தால், துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல அல்லாஹ்க்கு இணை கற்பித்தோருக்கு எந்த ஜனாசா தொழுகை கிடையாது, எந்த பாவ மன்னிப்பும் தேடுதல் கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறார். இது ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று இஸ்லாம் நமக்கு குறிப்பிடுகிறது. நான்காவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, இஜாபத்து தாவத். ஒரு முஸ்லிம் சகோதரன் உணவு உண்ண அழைக்கும் போது அதை அலட்சியம் செய்யாமலும் மறுதளிக்காமலும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு செல்வதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாவது செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. உங்களில் ஒருவர் தம் சகோதரரை விருந்துக்கு அழைத்தால் அவை அவர் அதை ஏற்று செல்லட்டும், அது வலிமா மனவிருந்தாலும் சரியே மற்ற விருந்தாலும் சரியே என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்.
அதே போல விருந்தை குறித்து மார்க்கம் நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி குர்ஆனுடைய செய்தி, மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வுகள் இருக்கும்போது அத்தகைய விருந்துகளில் ஒரு முஸ்லிம் கலந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக வரதட்சணை திருமணங்கள், தன்னுடைய பொருளாதார வலிமையும் வாழ்க்கை வசதிகளையும் மக்களுக்கு பகட்டுக்காக எடுத்துக்காட்டப்படுகின்ற பல லட்சங்கள் செலவு செய்யப்படுகின்ற திருமண விருந்துகள், இதுபோல விருந்துகளில் ஒரு முஸ்லிம் கலந்து கொள்ளக்கூடாது என்பதை இஸ்லாம் நம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. குறிப்பாக வரதட்சணை திருமணங்கள், வரதட்சணை என்பது ஒரு சமூக தீமை, இந்த சமூகத்தை அழித்து ஒழிக்கக்கூடிய ஒரு புற்றுநோய். இந்த இஸ்லாம் அதை கடுமையாக எதிர்க்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் ஆண்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இடுகின்ற கட்டளைகள் மிக முக்கியமான கட்டளை, பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடைகளை வணங்கி திருமணம் முடியுங்கள் என்கின்ற செய்தி. திருமணம் அதே போல அல்லாஹுடைய தூதர் திருமணங்கள் எளிதாக்கப்பட வேண்டும். திருமணம் என்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்வில் நிகழக்கூடியது, அது எளிமையாகவும் எளிதாகவும் அவன் அடைந்து கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் எத்தகைய செல்வந்தர், நம்மிடையே வாழ்கின்ற செல்வந்தரை போன்ற அல்லாஹுடைய தூதர். அல்லாஹுடைய தூதர் மரணிக்கும் போது இந்திய நிலப்பரப்புக்கு இணையான ஒரு மிக பெரும் நிலப்பரப்பின் அரசர், பேர அரசர் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய திருமணத்தை எப்படி நிகழ்த்தினார்கள்? எளிமையான முறையில் இந்த சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருந்தார்கள். இதுதான் தன்னுடைய வழிமுறை என்பதையும் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அதே போல அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், எளிமையான திருமணத்தின் மூலம்தான் அல்லாஹுடைய அருள் வளம், மறைமுகமான அந்த பரக்கத் கிடைக்கப்படுகிறது. திருமணம் என்பது ஒரு மனிதன் வாழ்வில் நடக்கின்ற மிக முக்கிய நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு பிறகு அவர்கள் இல்ல இல்லற வாழ்வில் இணையக்கூடிய அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மறைமுக அருள் வளம் இது எளிமையான திருமணங்கள் மூலம்தான் கிடைக்கப்படுகிறது என்பதெல்லாம் இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இதற்கு மாற்றாக வரதட்சணைகள், ஆடம்பர விழாக்கள், திருவிழாக்கள், அதன் மூலம் நடத்தப்படுகின்ற விருந்துகள், இதெல்லாம் முஸ்லிம் கலந்து கொள்வதை மார்க்கம் தடை செய்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், சூரத்து நிசாவுடைய வசனம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இதா சமியத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபிரு பிஹா வ இஸ்தஹஜு பிஹா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவதையும் கேலி செய்யப்படுவதையும் நீங்கள் செவியுற்றால், ஃபலா ஃபக்அது மஅஹும் ஹத்தா யஹூலு, அவர்கள் அதுவல்லாத வேறு விஷயத்தில் ஈடுபடும் வரை நீங்கள் அமராதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவது, அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படுவதை நீங்கள் கண்டால் அவர்களுடன் நீங்கள் அமராதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இன்னக்கும் இதன் மிஸ்லுகும், அப்படி நீங்கள் செய்தால் நீங்களும் அவர்களை போன்றதான் என்று கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதியாக அந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான், அல்லாஹ் தன்னை மறுக்கும் காபிர்களையும் நயவஞ்சர்களையும் நரகத்தில் ஒன்று திரட்டுவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். இது மிக முக்கியமானது. அப்ப திருமண நிகழ்வுகள், விருந்துகள் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மார்க்கத்துக்கு முரணான எந்த நிகழ்விலும் ஒரு முஸ்லீம் கலந்து கொள்ளக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரி ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்னாவது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்படுகின்ற வலிமா விருந்து உணவுகளிலே தீய உணவு என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார். ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்படுகின்ற விருந்து. ஒரு பகுதியில் அனைத்து தரப்பு மக்களும் இருப்பார்கள். அவர்களில் வறுமையில் வாழக்கூடியவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், அவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு வழங்கப்படுகின்ற விருந்தை அல்லாஹுடைய தூதர் கடுமையாக சாடுகிறார்கள். இதெல்லாம் ஒரு முஸ்லிம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற மார்க்கம் தெளிவுபடுகிறது. அதுபோலதான் இஸ்லாம் இந்த ஐந்து கடமைகள் ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று வலியுறுத்தி கூறுகிறது. அந்த கடமையை ஏற்று வாழக்கூடிய நல் முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வான் என்று கூறியதாக முதல் உரை நிறைவு செய்யும். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரர் முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். முதலாவது சலாமுக்கு பதிலளிப்பது, நோயாளியின் உடல் நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்மினால் மறுமொழி கூறுவது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அதில் ஐந்தாவது மிக முக்கியமானது தும்மியவருக்கு பதில்மொழி கூறுவது, தஷ்மீத்துல் ஆதிசி என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தி, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சகோதர முஸ்லிம் தும்மினால் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தால் யர்ஹமுக்குமுல்லாஹ் என்று கூற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு அருள் புரிவானாக என்ற வார்த்தையை கூற வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள். இது ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போல சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை மக்களை நோக்கி கேட்டார்கள், இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றது யார் என்று அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள். அப்போது மக்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, இன்றைய தினம் நான் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றேன் என்றார்கள். மீண்டும் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், இன்றைய தினம் உங்களில் நோன்பு நோற்றது யார் என்று கேட்டார்கள். மக்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, இன்று நான் நோன்பு நோற்றேன் என்று கூறினார்கள். மீண்டும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்றைய தினம் ஏழைக்கு உணவளித்தது யார் என்றார்கள். மீண்டும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, இன்றைய தினம் நான் ஏழைக்கு உணவளித்தேன் என்றார்கள். மீண்டும் அல்லாஹுடைய தூதர் வினவினார்கள், இன்றைய தினம் நோயாளியின் உடல் நலம் விசாரித்தது யார் என்று கேட்டார்கள். மீண்டும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மக்களில் அல்லாஹுடைய தூதரே, இன்றைய தினம் ஒரு நோயாளியின் உடல் நலம் விசாரித்தேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை நோக்கி சொன்னார்கள், இத்தகைய நல்ல அறங்களை இவை அனைத்தும் ஒன்றாக செய்கின்றாரோ அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். யாரிடத்தில் இத்தகைய நல்லறம் இருக்கிறதோ, நோன்பு நோற்பது, நோயாளியை உடல் நலம் விசாரிப்பது, ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, இதெல்லாம் ஒரு முஸ்லிமை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லுகின்ற நல்ல அறம் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனுக்கு செய்ய வேண்டிய இந்த ஐந்து கடமைகள் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதை ஏற்று வாழக்கூடிய நல் முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.